Happy morning channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொண்ணூறுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி அடிக்கடி வீட்டுகளில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. அதுவும் பொங்கலில் பார்த்திங்கன்னா பொங்கலில் செய்யக்கூடிய ஒரு நிறைய வகை கூட்டுகளில் கா பொரியலில் இதுவும் கண்டிப்பாக இருக்கும். கிராமத்து சைடுகளில் இன்னமுமே இந்த ரெசிபிக்கு டிமாண்ட் அதிகம்தாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு ரெசிபி. அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா sirukizhangu தாங்க சொல்கிறேன். சிறுகிழங்குன்னு சொன்னால் பாதி பேருக்கு இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்னன்னே தெரியறதில்ல. மினி பொட்டேட்டோவான்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க. நைன்டீஸில் பார்த்திங்கன்னா இந்த sirukizhangu ரொம்ப நல்ல காஞ்ச கிழங்கா இருக்கும். துணியில் போட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டிட்டு லைட்டாக தரையில் வச்சு அழுத்தினோம் அப்படின்னா அந்த தோல்லாம் கலண்டு வந்துடும். இப்போ அப்படி இல்லை, நல்ல ஈரப்பதமாகவே இந்த கிழங்கு கிடைக்கிறதுனால நம்ம துணியில் வச்சு அழுத்தினோம் அப்படின்னா உடஞ்சி போயிடும். அதனால் தண்ணியில் போட்டுட்டு நல்ல நிறைய மண் இருக்கும். அதனால் நாலஞ்சு தண்ணிக்கு அலசிட்டு சின்ன கத்தி வச்சு இந்த தோலை அப்படி சுரண்டணும் அப்படின்னாலே இந்த தோலெல்லாம் கழண்டு வந்துருங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் தூர நிற்கணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த sirukizhangu கூட்டு தாங்க இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த கூட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு சப்பாத்திக்கு ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனுங்க. சாம்பார் ஊற்றி சாப்பிட்றப்போ இந்த கூட்டும் பக்கத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சா சாப்பாடு சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டான இந்த sirukizhangu கூட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். கொஞ்சம் இந்த க கிழங்கு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் வேலை தான். நீங்கள் சப்போஸ் காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நைட்டே இந்த மாதிரி தோலை வந்து க தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா நாலஞ்சு தண்ணிக்கு அலசிட்டு அதுக்கப்புறம் வடித்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா காலையில் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கிழங்கு எல்லாமே பார்த்திங்கன்னா தோல் சீவி தண்ணியில் போட்டாச்சு. நாலஞ்சு தண்ணிக்கு அலசிக்கோங்க, நிறைய மண் வரும். sirukizhangu பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடி கிழங்காகவும் இருந்தது, கொஞ்சம் மீடியமாகவும் இருந்துச்சு. அந்த மீடியமாக உள்ளதை மட்டும் ஒரு நாலஞ்சு துண்டாக கீறிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வெந்துடவும் செய்யுங்க, ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. உங்களுக்கு சா காலையில் பார்த்திங்கன்னா டக்குன்னு ரெடியாகிற ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபினா அது இந்த sirukizhangu ரெசிபியும் கூட. நீங்கள் கட்டாயம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு பெரிய பெரிய பீஸாக இருக்கிற ம கிழங்குகளை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க, இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு சிறுகிழங்குனா என்னன்னு கேட்குற அளவில் தான் இருக்குது. ஆனால் இது வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க.
நீங்கள் இது கூட்டாக தான் பண்ணணுமானா இல்லைங்க, நல்லா ஃப்ரை பண்ணியும் கூட கொடுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொட்டேலோ பொட்டேட்டோலாம் எப்படி நம்ம சேலோ ஃப்ரை பண்ணுறோம் அந்த மாதிரி கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து சி பெரிய பெரிய கிழங்கா இருந்ததை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு திருப்பியும் ரெண்டு தண்ணிக்கு அலசி எடுத்துக்கிட்டேன். நிறைய மண் வரும், அதனால நம்ம அலச அலச மண் வருங்கிறதுனால நல்லா ஒரு அஞ்சாறு தண்ணிக்கு அலசுறதுல தப்பு இல்லைங்க. இன்றைக்கி திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஒரு வாரமாக லாங் வீடியோ நம்ம சேனலில் வந்திருக்காது, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பேக் பெயின்னு சொல்லிவிட்டு ஊசி போட போயிட்டு அந்த ஊசி வந்து நமக்கு ஒத்துக்காமல் வாமிட்டு கொஞ்சம் தலை சுற்று இதெல்லாம் இருந்ததுனால ஒரு வாரமாக வீடியோ போட முடியலை. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருந்த வீடியோ தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம sirukizhangu கூட்டு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது சில பேர் பருப்பு போட்டும் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி பருப்பெல்லாம் இல்லாமல் சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரியான ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. தோசைக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஊத்தப்பத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த sirukizhangu கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுருக்குறேன். நான் எப்போவுமே கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறது. நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கணும்னா தேங்காய் எண்ணெயில் சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறத விட இந்த மாதிரி வீடியோ போடுறது தான் கொஞ்சம் வியூஸ் வந்து அதிகமாக போகுது. அதனால தான் நான் டைரெக்டாக பேசாமல் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எத்தனை பேருக்கு இப்படியே வீடியோ போடுங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பேசி வீடியோ போடுறத விட வாய்ஸ் ஓவர் கொடுத்தே வீடியோ போடுங்கன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா ரெண்டாவது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆரம்பத்திலே அதிகமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். இப்போது நல்லா கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டிங்க அப்படின்னா நல்லா ஒன்று போல் வதங்கி வரும். இது கூடவே வெங்காயம் வதங்கி வந்ததும் தக்காளியும் சேர்த்துடுங்க. தக்காளி சேர்த்து தக்காளி கொஞ்சம் மசிய வதக்கிக்கலாங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லாவே இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற sirukizhangu தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்கை விட இந்த sirukizhangu வந்து இன்னுமே டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா இதே மாதிரி ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு சப்பாத்திக்கு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ sirukizhangu தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியோடைய ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி வதக்கி விடுங்க. வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த சிறுகிழங்கோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வந்து அந்த தோல் க்ளீன் பண்ணுறதுக்காக சிரமப்பட்டுட்டே பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு வாங்க மாட்டாங்க. அப்படி இல்லைங்க. நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அது கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு தோல் சீவிக்கலாம். காஞ்சதாக இருந்ததுன்னா நல்லா ஒரு காட்டன் துணியில் கிழங்க போட்டுட்டு நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு தரையில் வச்சுட்டு லேசாக அப்படி அழுத்திட்டு துணியை பிரிச்சிங்கன்னா தோலெல்லாம் கழண்டு வந்திருக்குங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துருக்குறேங்க. இது கூடவே மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மிளகுத்தூளில் அதாவது ஒரு டம்ளர் மிளகு, கால் டம்ளர் அளவுக்கு சீரகம், கால் டம்ளர் அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். வெறும் வாணலியில் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஆம்லேட்டு ஆஃப் ஆயிலெல்லாம் போடுறப்போ இந்த மிளகுத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுறதுங்க. ரொம்ப ஃப்ளேவராகவும் இருக்கும். இன்னொன்று இந்த ஆஃப் ஆயில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ஆஃப் ஆயில் சாப்பிட்டா அதில் வந்து கிருமி இருக்கும் அப்படி இப்படின்னு. அந்த மாதிரி தொந்தரவு கூட இல்லாத அளவுக்கு நமக்கு இந்த மிளகுத்தூள், சீரகம், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நம்ம அதை மேலாப்பில் தூவி விடும்போது அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. நீங்களும் இந்த மாதிரியே மிளகுத்தூள் பொடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் தேவைப்படுற நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவை நல்லா ஒன்று போல் பெரட்டி விட்டாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுவைக்கு கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துருக்கேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்னை தவிர மற்றவங்கெல்லாம் நான்வெஜ். அவங்களுக்கு எதில் பார்த்தாலும் அந்த பட்டை கிராம்போட ஃப்ளேவர் இருந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதனாலேயே பாதி பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய வெஜ் ரெசிபீஸில் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் யூஸ் பண்ணியிருப்பேன். உங்கள் வீட்டில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த சிக்கன் குழம்பு மசாலாத்தூளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிழங்கு வந்து சீக்கிரம் உங்களுக்கு வெந்துடும். சப்போஸ் வேகலை அப்படின்னா சுடுதண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டாவது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி கிழங்கு வெந்திருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம்.
நல்லா ஒன்று போல் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரே பக்கமாக உப்பு பிடிக்காமல் ஒன்று போல் கலந்துருக்கும். எப்போவுமே உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நான் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு. நம்ம கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிட்டத்தட்ட சாஃப்டாக கிழங்கு வெந்திருக்குதுங்க, நல்லாவே வெந்திருக்குது. ஏன்னா ஈரமான கிழங்கு தானே, உங்களுக்கு காஞ்ச கிழங்குனா கூட கொஞ்சம் ஒரு ஒரு கூட அஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். இது நல்ல ஈரமான கிழங்குங்கிறதுனால நல்லா வெந்திருக்குது. பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு வெந்துருச்சு. சூப்பராக அப்படியே ஓப்பன் பண்ணும்போது அந்த மசாலாவோட ஃப்ளேவரும் அந்த கிழங்கு sirukizhanguக்குன்னே ஒரு வாசம் உண்டு, அந்த ஃப்ளேவரோட சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. நான் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுனால இதுவுமே பார்த்திங்கன்னா ரச சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவே கிரேவி பண்ணியிருக்கிறேன். மேலாப்பில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பத்து நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு sirukizhangu வச்சுட்டு எத்தனை பேருக்கு இந்த sirukizhangu உங்கள் குழந்தைங்களுக்கு தெரியுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.